அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த இனிமையான நல்ல வேளையில் உங்கள் அனைவரையும் ஆனந்தத்தின் ஆரம்பத்தில் சந்திப்பதில் எல்லையில்லாத மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க்கையில் ஆனந்தம் குறித்து ஆயிரம் ஆயிரம் வினாக்கள் நமக்கு தோன்றுகின்றே இருக்கிறது. எப்பொழுதுமே கேள்வி கேட்டால்தான் விடை கிடைக்கும். என்னை பொறுத்தவரை ஆனந்தம் என்கின்ற பூட்டுக்கான திறவுகோள் எது என்று கேட்டால், நான் என்கின்ற அகந்தையை தான் சாவியாக பயன்படுத்தி ஆனந்த பூட்டை திறக்க முடியும். ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் நாடு முழுக்க ஆனந்தம் பரவ வேண்டுமென்றால் இன்றைக்கு நாம் ஒரு சத்தியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் என்கின்ற அகந்தை, அகம்பாவம், தான் என்கின்ற தற்பெருமை கரைய வேண்டும். அது மண்ணோடு மண்ணாக புதைக்க வேண்டும். நம்முடைய வீட்டு குப்பைகளை எடுத்து எப்படி குப்பை தொட்டியில் போடுகின்றோமோ அதுபோல நம்முடைய மன அழுக்குகளை, தான் என்கின்ற கர்வத்தை, நான் என்கின்ற அகங்காரத்தை சுருட்டி நாளெல்லாம் குப்பை தொட்டியில் போட்டுவிட்டால் நம்முடைய இதயமே மலர் தோட்டமாக பூத்து குலுங்கும். இதற்கு சாதாரணமாக நான் விடை சொல்லவில்லை. உலகத்தினுடைய பரம்பொருள் யார்? அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பின் விளைந்த ஆரமுதே என்று நாள்தோறும் காதலாகி கண்ணீர் மல்கி கசிந்துருகி வேண்டக்கூடிய சிவபெருமான் வாழ்வில் நடந்த சம்பவமே நமக்கு பாடம். ஒரு நாள் அமர்ந்து கொண்டிருக்கிறார் உலகத்தின் பரம்பொருள். நாளெல்லாம் உங்களுக்கு தெரியும், சிவப்பரம்பொருளினுடைய திருவடிகளை வணங்கி நாம் விண்ணப்பங்களாக வைத்து குவிப்போம். அன்றைக்கு ஒரு நாள் உலகத்தினுடைய படைப்பு கடவுளாகிய பிரம்மா நேரடியாக சிவனை பார்ப்பதற்காக வருகின்றார். அரண்மனையில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார் தன்னுடைய இந்துராணி மண்டபத்தில் சிவபெருமான். நேரிலே வந்த பிரம்மா அருகிலே வாசலில் இருந்த முருகப்பெருமானை பார்த்தும் பார்க்காததைப் போல உள்ளே செல்கின்றார். முருகப்பெருமானுடைய தம்பி வீரபாகு அண்ணா உங்களை பார்த்தும் பார்க்காததைப் போல செல்கின்றார் என்றவுடன் முருகன் சிரித்து கொண்டு சொன்னாராம், சரியா கவனிச்சிருக்க மாட்டாரு, உள்ள போயிட்டு வரட்டுமே அப்படின்னாராம். சிவனோடு பல மணி நேரம் அமர்ந்து பேசினார். உரையாடல்கள் நிறைவு பெற்றது. மீண்டும் வெளியில் வந்தபோதும் முருகப்பெருமானை பார்த்தும் பார்க்காததைப் போல சென்றவுடன் வீரபாகு கைத்தட்டி கூப்பிட்டார் பிரம்மாவை. இப்பொழுது முருகனுக்கும் பிரம்மாவுக்கும் நடக்கக்கூடிய உரையாடல் உலகத்தின் எல்லையில்லாத ஆனந்தம். படிக்க படிக்க நம்முடைய இதயம் அப்படியே இறுகி போகும். நண்பர்களே, உனது பெயர் என்ன? பிரம்மா. பிரம்மா என்றால் என்ன செய்கின்றீர்கள்? என்னுடைய தொழில் உலகத்தில் எல்லாவற்றையும் படைக்கின்றேன். ஓ, ஒன்றை படைக்க வேண்டுமென்றால் படிக்க வேண்டுமே, என்ன படித்திருக்கின்றீர்கள்? வேதம் அனைத்தையும் கற்றுணர்ந்தவன் நான்.
பொதுவாக இப்போ பிஹெச்டி வாங்குறோன்னு வச்சுக்கோங்க. பிஹெச்டி வந்து ஒன்றை படைக்கிறது புதுசு. அதுக்கு நிறைய புத்தகங்கள் படித்து தீசிஸ் ரெஃபர் பண்ணி எழுதுகிற மாதிரி வேதத்தை அனைத்தையும் கற்றுணர்ந்தால்தான் படைப்பு தொழிலை செய்ய முடியும். எனவே வேதத்தை கற்றுணர்ந்தவன் என்று பிரம்மா சொல்கின்ற போது நான் என்கின்ற அகந்தை அவர் வாயிலேயே வருகிறது. வேதத்தை அனைத்தையும் நான் கற்றுணர்ந்தவன், வேதம் என்னாலே சொல்லப்படுகிறது, நானே உலகத்தில் அனைத்தையும் படைக்கின்றேன், நான் எனது என்கின்ற சொற்றொடர் முருகனை நெருஞ்சி முள் போல அவருடைய இதயத்தை வருடியது. பிரம்மாவை பார்த்து ஒற்றை வரி கேட்டார். ஓம் என்கின்ற பிரணவ பொருளுக்கு விளக்கத்தை சொல்லுங்கள் என்றவுடன் பிரம்மா திகைத்து போனார். ஆ ஆ ஆ என்று தடுமாறி போனார். ஓம் என்கின்ற பிரணவ பொருளுக்கு விளக்கம் சொல்லுங்கள் என்றார். நம்ம வீட்டில் ஒன்று வேண்டாம், காலை நேரத்தில் பெண்கள் அவசரமாக குழந்தைங்களை பள்ளிக்கு கிளப்பும் போது தலைவாரி விட்டுக்கிட்டே தான் தலையில சீப்பை வச்சுக்கிட்டு தேடுவாங்க. வெளியூர் போகும்போது இடுப்புல சாவி கொத்தை வச்சுட்டு வீடே ரெண்டாக்குவாங்க. ஏனென்றால் அந்த ஒரு விதமான வேகம், பதட்டம் இவர்களுடைய கண்ணை மறைப்பதைப் போல கண்முன்னே நிற்கின்ற முருகன்தான் ஓம் என்கின்ற பிரணவ பொருளுக்கு விளக்கம் என்று பிரம்மாவால் சொல்ல முடியாமல் ஆன்சர் ஷீட் கையில இருந்தும் ஆணவமும் கன்மமும் பிரம்மாவினுடைய கண்களை மறைத்து விட்டது. அற்புதமாக முருகன் சொன்னான், பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரியாத நீ எப்படி ஒன்றை படைக்க முடியும் என்று தலைகுட்டி சிறையில் வைத்தான். செய்தி சிவனிடத்தில் போனது. யாராரையோ அனுப்பி வைத்தார் சிவபெருமான். ஒன்றும் நடந்த பாடில்லை. நேராக புறப்பட்டு முருகனிடத்தில் வந்தார். வாருங்கள் தந்தையே, என்ன வேண்டும்? பிரம்மாவை நீங்கள் விடுதலை செய்ய வேண்டும். ஏன் விடுதலை செய்ய வேண்டும்? அவர்தான் படைப்பு தொழிலை செய்கின்றாரே. படைக்கின்றவருக்கு படித்திருக்க வேண்டும் என்றவா ஓம் என்கின்ற பிரணவ பொருளுக்கு விளக்கம் தெரியவில்லையே என்றவுடன் வேடிக்கையாக சிவன் கேட்டாராம், உனக்கு தெரியுமா என்று கேட்டாராம். எனக்கு தெரிவது இருக்கட்டும், நீங்கள் அவரை எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் பிரணவ பொருளுக்கான விளக்கத்தை நீங்கள் சொல்லுங்கள் என்றவுடன் சிவபெருமானும் விக்கித்து நிற்க, நீனே சொல் முருகா என்று கேட்க, நான் இப்பொழுது குரு ஆசிரியர் நிலை, நீங்கள் மாணவர் நிலை, கைகட்டி வாய்பொத்தி கேளுங்கள் என்றவுடன் அற்புதமாக சொல்கின்றார்கள். இரு செவி குளிர ஓம் என்கின்ற பிரணவ பொருளுக்கான விளக்கத்தை சிவன் சொன்ன பிறகே பிரம்மா சிறை மீட்கப்படுகின்றார். அத்தோடு மட்டுமல்ல, இன்றைக்கும் தமிழகத்தில் கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சுவாமிமலையினுடைய பெயரே அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன். ஓம் என்கின்ற பிரணவ பொருளுக்கு விளக்கத்தையும் பிரம்மாவும் ஏன் சிறை வைக்கப்பட்டார் என்றால், நான் எனது என்கின்ற அகந்தை, அகந்தையை அழித்தால் ஆனந்தம் இப்பொழுதே பிறக்கும். ஆனந்த பூட்டினுடைய திறவுகோல் ஆணவத்தை அழிப்போம். வாழ்க்கை முழுவதும் ஆனந்தப்படுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம், சிந்திப்போம். வணக்கம்.